வணக்கம் வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் இரட்டு வேட்டையில் மீன் பிடிக்க வாய்க்காலுக்கு சென்றோம். அண்ணன் போர்மன் அண்ணன் வந்து நைட்டு டெய்லியும் இதே தான் வேலை. டெய்லியும் போய் பார்த்தீங்கன்னா 5 கிலோ 3 கிலோ. இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்கிறான்னு பார்ப்போம். இந்த மீன் எந்த ரேட்டுக்கு போகுது? நாங்கள் பிடிச்சி வறுத்துன்னு போடுவோம், அது வேறு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிற இடம் வந்து பாரதி நேரத்தில் வாய்க்கால் மேட்டூர் அணைன்னு தண்ணி வருது. இரவு வேட்டை. அப்போ பாருங்கள், அண்ணன் இப்போ வேட்டைக்குள்ளே இறங்கிட்டாரு. மீனை தொலைவ ஆரம்பிச்சிட்டாரு. எங்கே இருக்க கப் கப்புன்னு அழுத்திடுவார். இருந்தால் போதும் நம்மளுக்கு. பூச்சி வேறு அதிகமாக இருக்குது. இருட்டு சுற்றியும் பொதாரு, பாம்பு இருந்தாலும் தெரியாது. பொறுமையாக தான் நம்ம போகணும். அடியே பூந்து வராரு இவ்வளோ பொதார்லேயுமே. வாய்க்கால் வந்துட்டு அடி குமிஞ்சு இந்த சைடு வந்தால் தான் அவர் வந்து ரொம்ப பார்த்துட்டாரு. ரைட்டு, இந்த பக்கம் வந்துட்டாரா. எல்லாம் டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ டஸ்ட்டு. அதை எடுத்து விட்ருவாரு. எடுத்து விட்டுட்டு தண்ணி வேகமாக போச்சு, மீன் ஈஸியாக பிடிக்கலாம்ல. அதனால தான் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்னு தெரியல. மீன் ஏதோ இருக்க மாட்டேங்குது, பிடிக்கிறாரு. தா கொஞ்சம் அமைதி அமைதி. பிடிச்சிட்டாரு. இது ரொம்ப சின்ன மீன், அதனால் நம்ம மீன் பூனைக்கு போட்டுருவோம். பூனைக்கு போட்டுருவோம் இதை. இது பேர் வந்து சுறான்னு சொல்லுவாங்களாம். பூனை வந்துட்டார். பூனைராஜா அதை எடுத்துகிட்டு ஓடி போயிரு. அவர் தான் கவிட்டார். அதை எடுத்து சென்றுட்டார். நீ புழுக்குதாலும் நம்மளுக்கு தான். பேட்ரி இங்கே ஒரு இதாக மீன் இருக்க மாட்டேங்குது. பாப்பா மக்களை இன்னைக்கு பிடிச்சிருவாரா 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 பிடிச்சிருவாரா? வாய்ப்பு இல்லை. இங்கே ஒரு மீன் இருக்க மாட்டேங்குது. பாப்பா இதையும் பிடிச்சிருவாரா பிடிச்சிருவாரா பிடிச்சிருவாரா? என்னன்னு தெரில. தண்ணிக்குள்ளே உள்ள முழுகிட்டு பிடிக்கிறாரு. அதுவும் ஓடிடுச்சாட்டக்குது. ஓ my God, இன்னைக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது. இங்கேயும் மீன் இருக்க மாட்டேங்குது. பார்ப்போம். பிடிச்சிருவாரா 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 பிடிச்சிருவாரா? பிடிச்சிட்டாரா? இங்கேயும் ஃபெயிலியரு. இப்போ என்னை எப்படி சொல்கிறார், பேட்டரியை வாங்கி பிடிச்சிட்டு எங்கேயும் மீன் இருக்கா என் கண்ணுக்கு தெரியலை. அதை பார்த்துட்டே இருக்கிறாரு. வட வடன்னு பார்த்துட்டு வலையை எடுத்துகிட்டு போகிறாரு. வலையை எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி அழுத்தி போடுறாரு. பிடிச்சிட்டாரா பிடிச்சிட்டாரா? மீன் வர நம்ம ஓ my God, மீனை பிடிச்சிட்டாரு. பெரிய சிலேபி தாங்க மக்களே. பாருங்க, சிலேபி பிடிச்சிட்டாரு.
எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். இந்த மாதிரி 10 சிலேபி பிடிச்சி ஒரு குழம்புக்காகும். இப்போ அவர் ஒரு சிக்கானில் போடுவார். பொண்ணால் ஒரு பை கட்டிக்கிறதில்ல, அதில் போட்டுருவார்.
பொல்ல எங்க அது பையன் கண்டோம்.
அதான் பாருங்க பொண்ணா.
என்ன மீன்?
இது பேர் தான் சிலேபி.
என்ன ஜிலேபி?
<laughs> சிலேபி மீன், அவ்வளோதான்.
என்ன ஜிலேபி சொன்னது?
போட்டாச்சு. அடுத்து கிளம்புறாரு.
What is that?
இப்போ அடுத்து வந்துட்டு இன்னொரு மீன் இருக்க மாட்டேங்குது, பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாரு.
நைட்டுலையா?
ஆமாம் மக்களே, மீன் பாம்பு இருக்கும், எல்லாம் தான் இருக்கும்.
பாம்பு கூறுக்கலாமே.
சோறும் வந்துருச்சு எனக்கு. இப்போ சாப்பிட போகணும் அவ்வளோ இருக்குது. சரி, வந்து வீடியோ போட்டுட்டு
எங்க தான் சாப்பிடவே பிடிக்காது எனக்கு.
ம் ம்
உங்கள் அப்பன் ஏப்பில் ஃபோன் பண்ணிட்டு கிடக்குற.
எனக்கு டவுட்டுனா, நான் வீடியோ பார்த்தேன் மீன் பிடி.
ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆச்சு. இந்த மீன் விட்டுட்டாரு. அது கரெக்டாக விரால்ன்றவார், 5 கிலோ சைஸ்ன்னு சொல்லுவார். நோ ப்ராப்ளம். இன்னும் 39 செகண்டு தான் இருக்குது. அதுக்காட்டி நம்ம எத்தனை மீன் பிடிப்போம் பார்க்குறோம். மக்களே வாங்க, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணாதீங்க, ஒண்ணு பண்ணாதீங்க, எனக்கு மட்டும் எல்லாம் பண்ணுங்க.
ஆமாம், அவளுக்கு மட்டும் பண்ணிடுங்க.
அது ஒண்ணு கூட வேணாம், எனக்கு மட்டும் லைக் நிறைய பண்ணுங்க.
இன்னும் ஒரு மீனுக்கும் அது இன்றைக்கி நிறைய மீன் மிஸ் ஆகுது. பாருங்க, ஒரு சிலேப்பி ஓடுங்க பாரு, எவ்வளோ பெரிய சிலேப்பி.
எந்த எங்கே இருக்குன்னு தெரியல நம்ம வீட்டில்.
ஒயர் வர எங்கேயும் தெரியலையாம்மா. இன்னொரு 10 செகண்டு. பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிட்டாங்க இன்னைக்கு.
இது ஒரு 10 மினிட்டா இருக்கும்.
10 மீன்.
பாப்பா, இதெல்லாம் என்ன நோட்டு? இங்கே கிடக்கு நோட்டு.
பாருங்க மக்களே, இன்னும் 9 செகண்ட் எவ்வளோ மீன் இருக்குன்னு.
எனக்கெல்லாம் லைக் இருந்தாங்க, ஒரு லைக் கூட போடக்கூடாது.
ம்.